மழை நீரை சூழ்கொண்டிருக்கின்ற கருமேகங்கள் வான வெளியிலே திரண்டிருக்கிற காரணத்தால் அண்ணாந்து பார்க்கிறேன். ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் எவையும் என் விழிப்படலத்தில் தெரியவில்லை. எந்த நேரமும் பெருமழை பெய்யக்கூடும் என்ற பின்னணியில் நெடுநாட்களுக்கு பிறகு தலைநகர் சென்னையில் பிரமிக்கத்தக்கதோர் மாபெரும் கூட்டத்தை, ஒளி வெள்ளத்திற்கு மத்தியிலே நடைபெறுகிற கூட்டத்தை, மேடைக்கு எதிரே திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடி தலைவர்களினுடைய படங்களையெல்லாம் வரிசைப்படுத்தி இந்த மேடையில் மின்னல் வேகத்தில் காட்சியளித்து மறைகின்ற படங்களில் நான் உயிரினும் மேலாக நேசிக்கின்ற என் தலைவன், விடுதலை புலிகளினுடைய தலைவன், உலக நாடுகளில் இப்படிப்பட்டதோர் மாவீரன் இதுவரை பிறந்ததில்லை என்று சொல்லத்தக்க வகையில் எந்த நாட்டின் உதவியும் இல்லாமல் 7 அணு ஆயுத வல்லரசுகளினுடைய ஆயுத உதவியை பெற்று தாக்குகின்ற சிங்கள கொலைகார அரசை எதிர்த்து கப்பல் படை, தரைப்படை, அனைத்திற்கும் மேலாக வான்படை காட்டுக்குள்ளே இருந்து தயாரித்து அங்கேயே விமான தளத்தை ஒரு பாயை சுருட்டுவதை போல் ஒரு விமான தளத்தை அமைத்து அதிலிருந்து புறப்பட்ட விமானங்கள் கொழும்பு நகரிலே குண்டுகளை வீசிவிட்டு திரும்பவும் வன்னி காட்டுக்கு வருகின்ற இந்த சாதனையை எந்த நாட்டிலிருந்தும் துளியளவு உதவியும் பெறாமல் புரட்சிகளை நடத்திய தலைவர்கள் உலக வரலாற்றிலே அநேகம் பேர் உண்டவர்கள் சரித்திரத்தை நான் முறையாக படித்திருக்கின்றேன். பிடல் காஸ்ட்ரோவால் இயலாததை, செகுவேராவால் இயலாததை, ஹோசிமின்னால் இயலாததை, மாவோவால் இயலாததை, லெனின் உள்ளிட்ட தலைவர்களால் இயலாததை நெல்சன் மாண்டேலா 27 ஆண்டுகள் சிறைச்சாலையில் வாடினாரே, அவர் ஆயுத புரட்சியை தொடங்கித்தான் குற்றஞ்சாட்டப்பட்டு காராகிரகத்திலே அடைக்கப்பட்டாரே, அவரது படை வீரர்கள் செய்ய முடியாததை உலகிலே வாழுகிற இனங்களில் மூத்த இனமாகிய இந்த தமிழ் இனத்தில் சாதித்து காட்டி தன்னுடைய தாய் மண்ணுக்கு தாய் நாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக ஆயுத போராட்டம் நடத்தி அழியாத புகழை பெற்றிருக்கின்ற அவர் படத்தையும் நானும் அவரும் மன்னிக்காட்டிலே இருந்த ஒரு புகைப்படத்தையும் இந்த மேடையிலே ஜொலிக்க விட்டு ஊசி விழுந்தால் ஓசை கேட்கும் அளவுக்கு நிசப்தம் நிலவுகிற இந்த கூட்டத்தில் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் நான் பெரிதும் மதிக்கின்ற ஜனநாயகத்தினுடைய கருவிகளான பத்திரிகையாளர்களும் வியந்து நோக்கி பார்த்து கொண்டிருக்க இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிற என் மீது ஒரு துரும்பு படுவதற்கும் சகிக்க முடியாதவனாக அந்த கணத்திலேயே புலியென பொங்கி எழுவானே அந்த தம்பி கிழக்கு மாவட்ட செயலாளர், வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும் மாமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற சந்தர்ப்பம் அமையாவிட்டாலும் இந்த இயக்கத்தினுடைய நாடி நரம்புகளிலே ஓடுகிற குருதி ஓட்டத்தை தன்னுடைய நெஞ்ச கூட்டிலே தேக்கி வைத்துக் கொண்டு நான் என்னாலும் மறக்க முடியாத பணிகளை செய்து வருகிற செயல் மாமணி என் ஆருயிர் தம்பி கழகக்குமார் அவர்களே, அக்கினி சொற்களை அனலும் புனலும் கலந்து வருகிற மேடை பேச்சால் ஈழ வாழேந்தி என்னும் பெயரால் சங்கொலியிலே தீட்டுகின்ற மடல்களால் நான் நாடாளுமன்றத்திலே ஆற்றிய உரைகளை எல்லாம் தொகுத்து நாடாளுமன்றத்தில் வைகோ என்ற ஒரு நூலையும் பதிப்பித்து மக்கள் மன்றத்திலே உலவ விட்டவர். 2.5 லட்சம் ரூபாய் மாத ஊதியத்தை வேண்டாம் என்று புறந்தள்ளிவிட்டு நான் முழு நேரம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த பதவியையும் நாடாமல் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ போட்டியிட வேண்டும் என்ற அவா துளியும் இல்லாமல் இந்த இயக்கத்திற்கு வாய்த்திருக்கின்ற பொருளாளர் என் ஆருயிர் இளவல் நெய்வேலி செந்திலதிபன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சில நிமிடங்களே உரையாற்றினாலும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் விலைவாசி போராட்டத்தின் போது சிறையில் அடைக்கப்பட்டு அவர் உடல் நலம் மிகவும் குன்றி சென்னை அரசு பொது மருத்துவமனையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த போது MBBS இறுதி ஆண்டு படித்துக் கொண்டிருந்த டாக்டர் கிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு பணிவிடை செய்கின்றவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் ஹவுஸ் சர்ஜனாக பொறுப்பேற்க இருந்த வேளையிலும் அண்ணா அவர்களுக்கு நாள்தோறும் பணிவிடைகள் செய்து அதற்கு பிறகு அவருக்கு அரசு வேலை கிடைத்து ஒரு ஊரிலே ஆரம்ப சுகாதார நிலையத்திலே டாக்டராக போகிறேன் என்று அறிஞர் அண்ணாவிடத்திலே போய் அவர் சொன்னபோது கொஞ்சம் உட்கார் தம்பி கிருஷ்ணன் என்று சொல்லிவிட்டு 4.5 பக்கத்துக்கு டாக்டர் கிருஷ்ணனை பற்றி கைப்பட அண்ணா அவர்கள் எழுதி இப்படிப்பட்ட லட்சிய தம்பிகள் நாடெங்கும் உலவ வேண்டும் என்று சொல்லி அவர் எழுதிய பாராட்டு கடிதத்தை 2 முறை பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே அவரை வேட்பாளராக நாங்கள் அறிவித்த போதும் மாவட்ட செயலாளர் RT Mariyappan அவர்களுடைய துணையோடு அறிஞர் அண்ணா அவரை பற்றி எழுதிய கடிதத்தை லட்சக்கணக்கான பிரதிகள் அச்சடித்து அதை ஒரு கவர்ல போட்டு வீடு வீடாக சென்று அறிஞர் அண்ணாவால் போற்றப்பட்ட ஒரே டாக்டர் தமிழ்நாட்டிலேயே நமது வேட்பாளர் தான், அவரை ஆதரியுங்கள் என்று சொல்லி 2 முறையும் வெற்றி பெற்று ஒரு காலகட்டத்தில் என்னை விட்டு சிலர் விலகி சென்ற போது உங்களுக்கு ஒரு தொழிற்சாலை அமைத்து தருகிறோம், 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள தொழிற்சாலை, நீங்கள் வைகோவை விட்டு விலகி எங்களோடு வாருங்கள் என்று கேட்டபோது 15 கோடி என்ன, 100 கோடியே கொடுத்தாலும் கிருஷ்ணன் அசைய மாட்டான் என்று விசுவாசத்துக்கு இலக்கணமாக திகழ்கிற என்னுடைய பாசமிகு சகோதரர் டாக்டர் கிருஷ்ணன் அவர்களே, ஓலை குடிசையிலே பிரதமன் என்று தன்னை இங்கே அறிமுகப்படுத்திக் கொண்டாரே தம்பி, அவருடைய பேச்சை ஒரு நிகழ்ச்சியிலே கேட்டு அயர்ந்து போய் எங்கோ ஒரு கரடிகுளம் என்கின்ற குக்கிராமத்தில் பிறந்த இந்த பிள்ளை இவ்வளவு அற்புதமாக தமிழிலே பேசுகிறாரே என்று நீ எங்களோடு வந்துவிடு, என்னோடு வந்துவிடு என்று தாயகத்திலே அவரை அலுவலுக்கு அமர்த்தி மேடைகளிலே பேச வைத்து வாரம் தவறாமல் சங்கொலியில் ஈழத்து தியாகங்களை அவர் 120 ஈழத்து தியாகங்களை பட்டியலிட்டு எழுத அந்த தம்பி இந்த சுற்றுப்பயணத்திலே என்னோடு வர வேண்டும் என்று 9ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் முத்து விளையும் தூத்துக்குடி மாநகரிலே ஆரம்பித்து திருவான்மியூரிலே நிறைவு பெறுகிற இந்த கூட்டம் வரையிலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் எரிமலை வெடிப்பதைப் போல, பூகம்பம் சிதறுவதைப் போல, கடும் புயல் வீசுவதைப் போல பேசி அனைவர் உள்ளங்களையும் கவர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிகு தம்பி வரகவி மணிவேந்தன் அவர்களே, முல்லை சரம் தொடுப்பதைப் போல வருகின்றவர்களின் பெயர்களை சொல்லி தொகுத்து வழங்கிய தொழிற்சங்க தலைவர் என் ஆருயிர் சகோதரர் வழக்கறிஞர் ஆவடி அந்தரிதாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு பெரும் துணையாக உடனிருந்து பணியாற்றிய மாமன்ற உறுப்பினர், சென்னையின் ஒரு பகுதி மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர் என் பாசமிகு தம்பி சுப்பிரமணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தொண்டர் படை இல்லையே என்று கரூரில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் மேடை சரிந்து விழ கீழே விழப்போன டாக்டர் கலைஞர் அவர்களை உடனிருந்த இயக்க முன்னோடிகள் தாங்கி பிடித்துக் கொள்ள அந்த கூட்டத்திலேயே அவர் சொன்னார், கம்யூனிஸ்டுகளுக்கு தொண்டர் படை இருக்கிறது, செம்படை இருக்கிறது, நம்முடைய நூற்றாண்டு கொண்டாடும் திராவிட இயக்கத்தில் ஏன் அப்படி தொண்டர் படையை இப்பொழுது அமைக்கவில்லை என்று அவர் கேட்டதை மனதிலே நினைத்துக் கொண்டிருந்த பொழுது கோவை பொதுக்குழுவில் உணவு இடைவேளை நேரத்தில் நான் டாக்டர் கலைஞரையும் அண்ணன் பேராசிரியர் அவர்களையும் அண்ணன் சாதிக் பாட்ஷா அவர்களையும் சந்தித்து, இப்பொழுது இங்கே பேசினீர்களே முதலில், அது போன்ற ஒரு தியாக படையை, தொண்டர் படையை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் தயாரிக்கிறேன் என்று சொன்னவுடன் அப்படியே செய், சபாஸ், அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்ல, நான் நெல்லையில் 1500 இளைஞர்களை ஒரு வார காலம் ஊர் ஊராக சென்று நேர்காணல் செய்து அந்த நேர்காணலிலே கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர்கள் பதிலெழுதி தர என் எதிரே பக்கத்திலே மாவட்ட செயலாளர் இல்லாமல் கட்சி நிர்வாகி எவரும் இல்லாமல் தனியாக உட்கார வைத்து, தம்பி நீ தொண்டர் படையில் சேர விரும்புகிறாய் இல்லையா, உனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டா, என்னிடம் மறுக்கக்கூடாது, நான் கண்டுபிடித்து விடுவேன் என்று சொல்ல சிலர் ஆமாம் இதுவரை இருந்தது, இனிமேல் விட்டு விடுகிறேன் என்றார்கள். பழக்கங்களை அவ்வளவு சுலபத்தில் தொடர்ந்து விடுவது எளிதல்ல. நீ மது அருந்துகிற பழக்கம் உண்டா? இல்லவே இல்லை.
அப்படி சொன்னவர்களில் சிலரை பார்த்து, நீ மது அருந்துவாய் என்று நான் சொல்லுகிறேன் என்றவுடன் மறுக்க முடியாமல், ஆமாண்ணே இனிமே குடிக்கல. இப்படியே தேர்ந்தெடுத்து 330 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் படை என்று அவர்களுக்கு பெயர் சூட்டி அவர்களுக்கு ஸ்டார் டெய்லரிங்கிலே இருந்த இலங்கையிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்த அந்த சகோதரர் காசு வாங்காமல் அந்த 330 பேர்களுக்கும் சீருடை, கருப்பு சிவப்பு சீருடை தைத்து கொடுக்க, என் ஊரிலே பிறந்த என் சகோதரன் மோசஸ் சுந்தரம் அவர்களை சென்னைக்கு அனுப்பி அவர்கள் அணிவதற்கான காலணி பூட்ஸ், தலையிலே வைத்துக் கொள்வதற்கான தொப்பி நீங்கள் சென்னையிலே போய் வாங்கிக் கொண்டு வாருங்கள் என்று நான் அனுப்ப, அவர்களும் வந்து நாங்கள் பயிற்சி கொடுத்துக் கொண்டிருந்த அந்த கால வேளையில் முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள் காவல்துறை தலைமை அதிகாரியை அழைத்து, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற இந்த இளைஞனால் என் நிம்மதியே போய்விட்டது, எதற்கு இந்த படையை தயாரிக்கிறான், விடுதலை புலிகளைப் போல பயிற்சி கொடுக்க போகிறானா, என்னவென்று கொஞ்சம் ஆராயுங்கள், இல்லாவிடில் நம் இயக்கத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருந்தாலே எதை சொல்லியாவது நம்முடைய இயக்கத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்ல, டிஜிபி ஆக இருந்தவர், நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை, உளவுத்துறையிலே மோகன்தாஸ் அவர்களுக்கு துணை அதிகாரியாக இருந்தவர். எனக்கு எப்படி தெரியும் என்றால், சென்னையிலிருந்து மதுரைக்கு போகிற விமானத்தில் நான் பயணித்துக் கொண்டிருந்த போது என் பக்கத்து இருக்கையிலே இருந்தவரை ஒரு 6 அடி 3 அங்குலம் உயரமுள்ள ஆஜானுபாகுவான தோற்றமுள்ள ஒருவர் வந்து, கொஞ்சம் என்னுடைய இருக்கைக்கு செல்லுங்கள், நான் இவரோடு கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொல்ல, அவர் என் பக்கத்திலே உட்கார்ந்து தன் பெயரை சொல்லி அறிமுகப்படுத்திக் கொண்டு, நான் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்டிலே உளவுத்துறையிலே டிஐஜியாக இருக்கிறேன், எங்களுக்கு தலைவர் டிஜிபி மோகன்தாஸ், உங்களிடம் சிலவற்றை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொண்டர் படையை தயாரித்தீர்களே, அதற்கு ஒரு கேள்வித்தாள் கொடுத்தீர்களே, அந்த கேள்வித்தாள் எங்களுடைய உளவுத்துறைக்கு வந்தது. அதை பார்த்துவிட்டு நான் திடுக்கிட்டு போனேன். இந்த கேள்விகளை தயாரித்து கொடுத்தது நீங்களா அல்லது வேறு ஏதாவது பெரிய காவல்துறை அதிகாரியா என்று கேட்டபோது, இல்லை, நான் தான் தயாரித்து கொடுத்தேன். அந்த கேள்விகளிலே அவ்வளவு அர்த்தம் பொதிந்திருக்கிறது. நீங்கள் தொண்டர் படையை உருவாக்கினீர்கள். முதலமைச்சர் என்னை அழைத்து, பெரிய தொல்லையாக போய்விட்டதே இந்த வை கோபால்சாமி என்கின்ற இளைஞனால், எப்படியாவது நம் பக்கம் அவனை கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறதா என்று கொஞ்சம் முயற்சித்து பாருங்கள். You open your file on him. ஒரு கோப்பு தயாரியுங்கள். எந்த விதத்திலாவது இங்கு இந்த பாசறைக்கு, என்னுடைய பாசறைக்கு அவன் வர வாய்ப்பு இருக்கிறதா என்று முயற்சித்து பாருங்கள் என்று சொன்னார். நாங்கள் உடனே உங்களை பற்றி பூர்வோத்தரம் அறிந்து, நீங்கள் கலிங்கப்பட்டியிலே ஒரு காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்து 1964 ஆகஸ்ட் 21ஆம் தேதி என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னிலையில் கோகலே மண்டபத்தில் இந்தி எதிர்ப்பை பற்றி பேசி அண்ணாவின் பாராட்டை பெற்று திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்திலே உங்களை அங்கத்தினராக்கிக் கொண்டு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்கள் கலிங்கப்பட்டி கிளையிலே வட்ட பிரதிநிதியாக சங்கரன்கோயில் வட்டத்திலே நீங்கள் அங்கம் வகித்து பிறகு பொதுக்குழு உறுப்பினராகி செயற்குழு உறுப்பினராகி டாக்டர் கலைஞருடைய இருதயத்திலே நீங்காத இடத்தையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதை எல்லா திசைகளிலும் விசாரித்து நான் அறிந்து கொண்டேன். நான் முதலமைச்சரிடம் போய் சொன்னேன், ஐயா அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்? அவருக்கு பண ஆசையும் இல்லை, பதவி ஆசையும் இல்லை. டாக்டர் கலைஞரை நெஞ்சிலே வைத்து பூஜித்துக் கொண்டிருக்கிறார். நம் பக்கமோ உங்கள் பக்கமோ ஒரு காலம் அவர் வரமாட்டார் என்று நான் சொன்னேன். இன்றுதான் உங்களை முதன் முதலாக சந்திக்கிறேன் என்று சொன்னார். அந்த தொண்டர்படை அமைத்ததற்கு பின்னர் தான் அந்த தொண்டர்படையினுடைய அணிவகுப்பு திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே அண்ணா பிறந்தநாள் விழாவினை 83ஆம் ஆண்டு வரை சென்னையை தவிர எங்கும் திமுக நடத்தியது கிடையாது. நான் டாக்டர் கலைஞரிடம் போய் சொன்னேன், சென்னையிலேயே ஆண்டுதோறும் அண்ணா பிறந்தநாள் விழா நடத்துகிறீர்கள், இந்த ஆண்டு எங்கள் பரணியாற்றங்கரைக்கு வாருங்கள். தாமிரபரணி ஓடுகிற மக்காள் அருந்தி வளர்மின் நமக்கு மிக்கோரில்லா வீரமாய் பறந்து இது பரிணமித்தும் இதயத்தில் உறைந்து சோரியாய் பொழிக நீர் பொன்றிடும் அளவும் என்று மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையால் வர்ணிக்கப்பட்ட தாமிரபரணி ஆற்றங்கரைக்கு வாருங்கள், நெல்லைக்கு வாருங்கள். தொண்டர் படையை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன், பயிற்சியும் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னவுடன் பூரித்த முகத்தோடு அவசியம் இந்த ஆண்டு 83ஆம் ஆண்டு செப்டம்பர் 15 திருநெல்வேலியில் தான் நடைபெறும் என்று முரசொலியிலே மறுநாளே அறிவித்தார்.
நான் பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தேன் இந்த தொண்டர் படையினர் 330 பேருக்கு. அதில் ஒரே ஒரு கிராமம் மருகால் குறிச்சியை சேர்ந்து 48 இளைஞர்கள் அங்கே அதிலே கலந்திருந்தார்கள். அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு சமாதானபுரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மண்டபம், அதன் பின்பக்கம் பரந்த வெளி, அங்கே பயிற்சி கொடுத்துக் கொண்டிருந்தேன். 5 பேர் ராணுவத்திலே இருந்து ஓய்வு பெற்றவர்களை கொண்டு வந்து அவர்கள் மூலமாக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துக் கொண்டிருந்தேன். லெப்ட் ரைட் லெப்ட் ரைட் என்ற சத்தம் வீதி வரை கேட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். எஸ்பி அவசரமாக சந்திக்க வேண்டும் என்று எனக்கு ஆள் அனுப்பினார். மாவட்ட ஆட்சித்தலைவரும் நீங்கள் உடனே எஸ்பி வீட்டுக்கு வாருங்கள், நானும் உடனிருப்பேன் என்றார். நான் எஸ்பி வீட்டுக்கு போனேன். போனவுடன் அவர்கள் இந்த தொண்டர்படை பயிற்சியை இதோடு நிறுத்திக் கொண்டு அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள், முதலமைச்சர் ரொம்ப கவலையாக இருக்கிறார், நீங்கள் இந்த தொண்டர்படை பயிற்சியை தொடரக்கூடாது. ஏன் தொடரக்கூடாது? RSS லத்தி கம்புகளை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக பயிற்சி தருகிறார்களே, அதை தடுத்து விட்டீர்களா? தடுத்து விட்டதா இந்த அரசு? ஆகவே அதை நான் ஏற்க மாட்டேன் என்ற போது, அப்படியானால் இந்த இரவிலேயே உங்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டி வரும் என்றார். நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். கொஞ்சம் நான் பயிற்சி எடுத்தவன் அல்லவா தலைவரிடம், இப்பொழுதிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. இப்பொழுதே என்றால் நம்மையும் இங்கே கைது செய்து கொள்வார்கள், நம் தோழர்களையும் மண்டபத்தில் போய் கைது செய்வார்கள். ஒரு 3 மணி நேரம் அவகாசம் தாருங்கள், திரும்ப வந்து உங்களிடம் சொல்லுகிறேன் என்று கலெக்டரிடமும் எஸ்பியிடமும் சொல்லிவிட்டு நெல்லை நகரத்துக்கு சென்று என் ஆருயிர் நண்பன் நான் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தை என் தலைவனை வன்னிக்காட்டிலே பார்ப்பதற்கு புறப்படுவதற்கு முன்பு நான் இந்த கடிதத்தை உங்களிடம் தருகிறேன், நீங்கள் கோபாலபுரத்திலே போய் டாக்டர் கலைஞரிடத்தில் காலை 6:45 மணிக்கு அவர் நடைபயிற்சி முடித்துவிட்டு வீட்டுக்குள் வந்தவுடன் உங்கள் பெயரை துண்டுச்சீட்டிலே எழுதி அனுப்புங்கள். அவர் நெல்லைக்கு வருகிற போது அவருக்கு சுற்றுலா மாளிகையில் இடமில்லை, எந்த விருந்தினர் மாளிகையிலும் இடமில்லை, இடைத்தேர்தல். இலங்கையிலே இருந்து வந்து பெருமாள்புரத்திலே குடியேறிய கணேசன் என்கின்ற ஒரு சகோதரரை பார்த்து, எங்கள் தலைவருக்கு எந்த கெஸ்ட் ஹவுஸும் தரமாட்டேன் என்கிறார்கள், உங்கள் வீடு ஈரடுக்கு மாடி, ஒரு உதவி செய்ய முடியுமா? நீங்கள் குடும்பத்தோடு ஒரு 5-6 நாட்கள் வேறொரு இடத்தை பார்த்து தங்கிக் கொள்ளுங்களே என்றேன். அப்படியே செய்கிறேன் என்று போய்விட்டார். குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட 2 அறைகளை தயாரித்து முன்பக்கம் பெரிய கொட்டகையை போட்டு டாக்டர் கலைஞர் அவர்களை அந்த 3 நாள் பிரச்சாரத்தின் போதும் அங்கே தங்க வைத்திருந்ததற்கு பிரபு ஓட்டல் மனோகரனும் என் நண்பர் சண்முக சிதம்பரமும் அந்த காரியத்துக்கு உதவியாக இருந்தார்கள் என்பது குட்டி என்கிற சண்முக சிதம்பரமும் என்பதால் அவரிடம் இந்த கடிதத்தை கொடுத்து அனுப்பி அவர் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு போய் அங்கே கலைஞர் மாடிக்கு வந்தவுடன் அதை கொடுக்க மேலே அழைத்து, என்ன இப்படி செய்து விட்டார், மானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்று தொடங்கி 3.5 பக்கத்துக்கு எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரே, இந்த கடிதம் உங்கள் கைகளிலே கிடைக்கிற பொழுது அண்ணனே நான் வன்னி காடுகளுக்குள் நடந்து போய்க் கொண்டிருப்பேன், ஒருவேளை உயிரோடு நான் திரும்பி வர மாட்டேன், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கடுகளவு கெட்ட பெயரும் வராமல் என்னை நானே பலியிட்டுக் கொள்வேனே தவிர இயக்கத்துக்கு என்னால் எந்த சேதாரமும் ஏற்பட நான் உடன்பட மாட்டேன் என்று அந்த கடிதத்திலே எழுதியிருந்தேன். அண்ணன் முரசொலி மாறனை வரவழைத்து இப்படி எழுதி வைத்துவிட்டு வன்னிக்காட்டுக்கு போய்விட்டாரே என்று சொன்னதும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படி பயிற்சிகளை கொடுத்து தொண்டர்படையை உருவாக்கிய காரணத்தால் அதற்கு பின்னர் அதே செப்டம்பர் 15 வரப்போகிற செப்டம்பர் 15 மலைக்கோட்டை திருச்சி நகருக்கு பக்கத்திலே அலையலையாக திரண்டு வர இருக்கிறது தமிழர் கூட்டம் லட்சக்கணக்கிலே அந்த திருச்சி மாநாட்டிலே அண்ணா பிறந்த நாள் விழா மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறது. அண்ணா பிறந்த நாள் விழா, பெரியார் பிறந்த நாள் விழாவுக்கு 98ஆம் ஆண்டு கடற்கரையிலே பேரணியும் மறுமலர்ச்சி பேரணியும் கூட்டமும் நான் ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்திற்கு அன்றைய தலைமை அமைச்சர் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும், உள்துறை அமைச்சர் LK Advani அவர்களும், ராணுவ அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களும், நிதியமைச்சர் SN Sinha அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும், இன்னும் பல தலைவர்களையும் அழைத்து வந்து மறுமலர்ச்சி பேரணியை பார்வையிட வைத்து காஷ்மீர் முதலமைச்சர் அதே முதலமைச்சர் டாக்டர் ஃபரூக் அப்துல்லா அவர்களும், பஞ்சாப் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் அவர்களும் அந்த ஊர் பேரணியை பார்வையிட்டு விட்டு நான் வாஜ்பாய் அவர்களிடம் சொன்னேன், பேரணி வந்து கொண்டே இருக்கிறது, இது கடற்கரை போய் சேருவதற்கே இரவு 9 மணி அளவு ஆகிவிடும், 8:30 9 மணி. ஆகவே ஒரு சிறிய உதவி செய்யுங்கள். என்ன என்று கேட்டார். நீங்கள் நேரடியாக ஆளுநர் மாளிகையிலே போய் ஓய்வெடுங்கள், ராத்திரி 12:30 மணிக்கு மேல் 1 மணிக்கு புறப்பட்டு கடற்கரை கூட்டத்துக்கு வாருங்கள் என்று சொன்னேன். அதிர்ந்து போன பிரதமர் அத்வானியை கூப்பிட்டு, இவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இப்ப நீங்க வர வேண்டாம், கவர்னர் மாளிகைக்கு போய் ஓய்வெடுங்க, நடுச்சாமத்துக்கு பிறகு புறப்பட்டுங்க வாங்கன்னு சொல்லுகிறார். சரி, அவர் சொல்லுகிறபடியே நான் செய்கிறேன் என்று போய்விட்டார். இரவு 12:30 மணிக்கு கடற்கரைக்கு வந்தார். 1 மணிக்கு மேலே பேச ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் சொன்னார், சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை வைகோவின் வேண்டுகோளின்படி எங்கள் அரசு நிறைவேற்றும் என்று அந்த கடற்கரை கூட்டத்திலே அவர் பிரகடனம் செய்தார். அண்ணா பிறந்தநாள் விழாவை ஆண்டுதோறும் செப்டம்பர் 15 வெற்றிகரமாக நடத்துகின்ற நாங்கள் நெல்லையிலே நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவுக்கு கலைஞர் அவர்களை அழைத்து வருவதற்கு எல்லா ஏற்பாடும் செய்து இந்த பயிற்சி கொடுத்துக் கொண்டிருந்த போது கலெக்டரும் எஸ்பியும் என்னை அழைத்து சொன்னார்களே, நான் என் நண்பன் குட்டி என்கிற சண்முக சிதம்பரத்தினுடைய வீட்டு மாடிக்கு சென்று, அப்பொழுது STD வசதி கிடையாது, செல்போன் கிடையாது, லைட்னிங் கால் வசதி உண்டு. மின்னல் வேக தொலைபேசியிலே அழைத்து, இப்போ I want to book a lightning call to the former Chief Minister of Tamil Nadu Doctor Kalaignar. அவருக்கு மின்னல் வேக தொலைபேசியிலே ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன் என்றவுடன் அடுத்த 2வது நிமிடத்தில் அந்த தொலைபேசி துறையில் இருக்கிற தோழர்கள் எனக்கு இணைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். என்ன என்று கேட்டார் தலைவர். கலெக்டரும் எஸ்பி என்னை கூப்பிட்டார்கள். உங்களுடைய தொண்டரணி பயிற்சியை நிறுத்திக் கொண்டு எல்லோரும் வீடுகளுக்கு போய்விட வேண்டும், இல்லாவிட்டால் உங்களை கைது செய்வோம் என்று சொல்கிறார்கள். உங்கள் அறிவுரை இல்லாமல், உங்கள் கட்டளை இல்லாமல் நானாக இதையும் செய்யக்கூடாது. இந்த தகவலை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றவுடன் கலைஞர் அவர்கள், ஒரு காலம் நீ ஏற்றுக்கொள்ளாதே, நீ தொண்டர்படை பயிற்சியை தொடர்ந்து நடத்து, நீ கைது செய்யப்பட்டால், நம்முடைய தம்பிகளை கைது செய்தால் நானே நெல்லைக்கு வருவேன், நானே பயிற்சி கொடுப்பதற்கு வாய்ப்புண்டா என்று பார்ப்பேன் என்று சொன்னவுடன், அப்படியா இந்த செய்தியை இப்பொழுதே நான் தினகரனிலே இருக்கக்கூடிய ஆசிரியர் ஜெயபாண்டியனுக்கு சொல்கிறேன் என்று ஒரு 2 நிமிடம் கழித்து தொலைபேசியிலே ஜெயபாண்டியனை அழைத்தேன். ஜெயபாண்டியன் சொன்னார், நீங்க இப்ப சொல்றீங்க, உங்க தலைவர் இருக்காரே, உலகத்திலேயே அவருக்கு நிகரான வித்தகர் யாரும் கிடையாது. நீங்க பேசுறதுக்கு முன்னாடி இப்பதான் போன கீழே வைக்கிறேன், கலைஞர் தான் என்னை தொலைபேசியில் அழைத்து அங்கே பயிற்சி தொடர்ந்து நடக்கும், தேவைப்பட்டால் கலைஞரே நேரில் அங்கு வருவார் என்று நீ அறிக்கை போடு என்று சொன்னார். அதைத்தான் இப்பொழுது நான் அச்சிலே ஏற்றிக்கொள்ள இருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். அதே போல நான் பயிற்சி கூடத்திற்கு சென்று தூங்கிக் கொண்டிருந்த தொண்டர்படை தம்பிகளை எழுப்பி